Hello all. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏதோ ஒன்று நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். நம்ம வந்து கேட்டால் கேட்கலாம், கேட்காட்டி போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எனக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி அஹ், நடக்கிற இன்சிடென்ட்ஸ்லேருந்து லேர்ன் பண்ணுறது வந்து நான் அதை ரொம்ப அப்சர்வ் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய இதுக்கு முன்னாடி கூட நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நடந்த ஒரு இன்சிடெண்ட் நான் வந்து உங்கள் உங்கள் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். என்னென்னா, நான் சர்ச் போனேன் இன்னைக்கு. போயிட்டு ஆம், அந்த வாசலில் வந்து எப்பயுமே ஒருத்தர் நிற்பார். ஒரு பிளாக் அமெரிக்கன். அவர் கையில் வந்து ஒரு டிவைஸ் வச்சுப்பாரு. நம்ம வந்து உள்ளே போகும்போது ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் போகும்போது அந்த அந்த டிவைஸை வந்து கிளிக் பண்ணுவார். அது வந்து கவுண்ட் எடுக்கும். ஸோ எத்தனை பேர் உள்ள சர்ச்சில் வராங்க அப்படின்னு தெரியறதுக்காக. ஆம், எப்பயுமே எல்லா வீக்கும் அவர் தான் இருப்பார். முகத்தில் பார்த்து சிரிப்பேன், கண்டுக்க மாட்டார். நானும் கண்டுக்க மாட்டேன். சரி ஓகே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட்டு பாஸ் பண்ணி போயிட்டே இருப்பேன். அது வந்து ரொம்ப காமன் இங்கே. எல்லாரும் நம்மளை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் நம்மளை நல்லா welcome பண்ணுவாங்க. ஆம், அவங்களுக்கு ஓகே, வேற இன்னொரு நாட்டில் உள்ளவங்க அவங்க நாட்டில் இருக்கிறதுக்கு ஓகே. பட் கொஞ்சம் பேர் அதை வந்து ரொம்ப ரூடாக நம்மக்கிட்ட அதை காமிப்பாங்க. நமக்கே அது ஃபீல் ஆகும், ஓகே அவங்களுக்கு நம்ம இங்கே இருக்கிறது பிடிக்கல. அது வெரி காமன். ஏன்னா நமக்குமே அப்படி இருக்குல்ல. இப்போ நம்மளுமே வந்து அஹ், வேற நார்த்லேருந்து யாராவது வராங்க அப்படின்னா எல்லாரும் அதை அக்செப்ட் பண்ணலை. அது அது ரொம்ப உண்மை அது. ஸோ எனக்கும் வந்து ஓகே, அவங்க அக்செப்ட் பண்ணலையா ஓகே அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பாஸ் பண்ணி போயிடுவேன். இன்றைக்கி என்னாச்சு, எனக்கு முன்னாடி ஒரு ஒயிட் பீப்புள் ஒரு ரெண்டு மூணு பேர் போகிறாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப சத்தமாக குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக welcome பண்ணுறாரு. அடுத்தது நான் வந்தேன். என்னை பார்த்தோன்னே இப்படி லைட்டாக இப்படி தலையை இது பண்ணார், குனிஞ்சாரு. அப்படியே அமைதியாக அந்த அப்படியே அந்த அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப டவுன் ஆயிருச்சு. குட் மார்னிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதாக அப்படி சொன்னார். நான் வந்து சத்தமாக குட் மார்னிங் சொல்லிட்டு நான் வந்து எனக்கு தெரியும் அவரை. ஸோ நான் வந்து சத்தமாக குட் மார்னிங் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே நான் வந்து அதை இடத்த பா பாஸ் பண்ணி நான் போயிட்டேன். அஹ் நான் போயிட்டு எனக்கு பின்னாடி மறுபடியும் அடுத்த அமெரிக்கன் ஃபேமிலி, ஒரு ஒயிட் ஃபேமிலி வருது. அவங்கக்கிட்ட மறுபடியும் சத்தமாக குட் மார்னிங் சொல்கிறாரு. டெய்லியுமே அதை எல்லா வீக்குமே நான் அதை கண்டுக்காமல் போகிறேன்னா இன்றைக்கி வந்து அது எனக்கு லைட்டாக ஒரு ஒரு அப்செட் ஆயிடுச்சு. நான் போய் சர்ச்சுக்குள்ளே போயிட்டு நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் கிறிஸ்டியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா நான் நான் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். பைபிளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை கடவுள் சூஸ் பண்ணியிருக்கிறது எப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப டேலண்டடாக இருக்க மாட்டாங்க. அம், எல்லாரை விட ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு பெஸ்ட்டான பீப்புளை வந்து கடவுள் வந்து சூஸ் பண்ணியிருக்க மாட்டார். எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கம்மியானவங்களை தான் சூஸ் பண்ணி அவரோட ஆஹ், சித்தத்தை வந்து ஐ மீன் அவரோட விஷ எப்படி சொல்லுவேன் நான், அவரோட வார்த்தையை சொல்கிறதுக்கு வந்து அந்த மாதிரி மக்களை தான் வந்து கடவுள் வந்து சூஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதை நான் வந்து மைண்டில் நினச்சி அப்படி நான் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ என்னை அஹ், என்னை ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் போச்சு. எனக்கு வந்து ஒரு ஒரு திடீர்னு தோணுச்சு, நம்ம வந்து இமெயில் எல்லாம் போடணும் இந்த சர்ச்சுக்கு, இந்த மாதிரி பண்ணுறாங்க சர்ச்சில், இப்படி பண்ணுறத வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. அதுதான் ஆம், அப்படி தோணுச்சு எனக்கு. ஏன்னா வெளியே யாராவது ஒருத்தர் பண்ணுறாங்கன்னா ஓகே, சர்ச்சில் கடவுளை தெரிஞ்சவங்க வந்து இப்படி பண்ணலாமா? எல்லாரையும் ஈக்குவலாக தானே ட்ரீட் பண்ணணும், எல்லாரும் எல்லாரையும் அக்செப்ட் பண்ணணும்ல. ஸோ இதை வந்து நம்ம வந்து இமெயில் வந்து போடணும் சர்ச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் போச்சு. ஒரு குழந்தை வந்து ஒ- வந்துச்சு. ஒரு ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன பெண் குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பிள்ளைக்கு வந்து ரெண்டு வயசுக்கு மேலே இருக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக ரெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். அஹ் என்னோட ஒரு ஒரு ரோ விட்டு ஃப்ரண்ட் ரோவில் வந்து அந்த ஃபேமிலி வந்து உட்காந்தாங்க. அந்த குழந்தை வந்து அப்படியே அவங்க வந்து உட்கார்ந்த உடனே அப்படியே திரும்பி பார்த்துச்சு. உம் என்னை பார்த்து ஹாய்ன்னு சொல்லி சிரிச்சிச்சு. ஆம், நான் வந்து ப எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வெளியே ஒருத்தர் வந்து நல்ல வயசானவர், அவருக்கு வந்து எப்படியும் ஒரு செவன்ட்டீஸ் இருக்கும், அவர் நம்மளை அக்செப்ட் பண்ணலை. இங்கே வந்து இந்த குழந்தை வந்து நமக்கு வந்து ஹாய் சொல்லுதே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் என்கிட்ட ஹாய் சொல்லிட்டு அப்படியே திரும்பி எல்லாரையும் பார்த்துச்சு. வேற யாருக்கும் அது ஹாய் சொல்லலை. அது எனக்கு இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம கிட்ட மட்டும் ஹாய் சொல்லியிருக்கே அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குழந்தை வந்து என்கிட்ட காட் bless you அப்படின்னு சொல்லுச்சு. எனக்கு ஹாப்பினஸ்னா எனக்கு எனக்கு எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ், அவ்வளோ ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. ஓகே, அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்து அதை யோசிக்கும் போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, என்ன லெசன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆம், உலகத்தில் நம்ம வந்து பிறக்கும்போது எல்லாருமே வந்து குழந்தையா இருக்கும்போது எல்லாரையும் வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுவோம். இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க கிட்ட பேசணும், இவங்க கிட்ட பேசக்கூடாது, இவங்க கருப்பாக இருக்கிறாங்க, இவங்க கலராக இருக்கிறாங்க, இவங்க பாவப்பட்டவங்க, இவங்க ரொம்ப பணக்காரங்க அப்படின்னு யாருமே எந்த குழந்தையுமே வந்து பார்த்து பேசுறது கிடையாது. குழந்தைங்களுக்கு எல்லாருமே ஒரே மாதிரி தான். அது மாதிரி நம்ம வந்து ஈஸியாக ஒருத்தங்களை வந்து அஹ், மன்னிச்சிருவோம். இப்போ எ- என் பிள்ளையுமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் வந்து அவளை வந்து நான் ஏதோ வந்து திட்டுறேன், அடிக்கிறேன், எதுனாலும் ஒரு அஹ், அழுவாள கொஞ்ச நேரம், மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் போயாச்சுன்னா அதை அவ என்னை வந்து ஈஸியாக அவள் மன்னிச்சுட்டு திருப்பி என்கிட்ட தான் வருவா. அது நான் நானே தப்பாக பண்ணியிருந்தா கூட, இப்போ நான் கோவத்தில் அவளை என் என் என்கிட்ட இருக்கிற ஒரு அஹ், நான் வந்து அன்னைக்கு அப்செட்டாக இருக்கிறேன் மேபி, அதனால கூட நான் அவளை திட்டிருப்பேன். அவள் தப்பே பண்ணியிருக்க மாட்டா. ஆனாலும் அதை மன்னிக்கிறதுக்கு சின்ன குழந்தைங்க வந்து ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் வளர வளர நம்ம வந்து வாழ்கிற சூழ்நிலையாகட்டும், ஆம், நமக்கு மற்றவங்க யாராவது சொல்லி கொடுத்தா இருக்கட்டும், ஏதோ ஒரு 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 கண்டிஷன்னால நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணுறதுக்கும் எல்லாரையும் வந்து நம்ம வந்து அன்பு செய்ய மாட்டேங்கிறோம். ஸோ குழந்தையா இருக்கும்போது நம்ம எல்லாம் நல்ல ஒரு குணத்தில் தான் நம்ம வந்து வந்திருக்கோம். வளர வளர நம்ம வந்து சேஞ்ச் ஆயிடுறோம். ஸோ எனக்கு வந்து அந்த லெசன் என்ன, இன்னைக்குள்ள லெசன் என்ன அப்படின்னா, அந்த குழந்தைய மாதிரி எல்லாரையுமே வந்து நம்ம வந்து ஆம், அன்போடு அக்செப்ட் பண்ணணும், யாரையும் வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது ஆம், அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் வந்து கற்றுக்கிட்ட லெசன். எல்லாருமே தப்பு பண்ணுவோம்ல. இப்போ நானுமே அப்படிதான். ஆம், சில இடத்துல நான் வந்து சிலரை ஜட்ஜ் பண்ணியிருப்பேன், சிலரை வந்து அக்செப்ட் பண்ணாமல் இருந்திருப்பேன். ஸோ அது எனக்கு வந்து பெரிய லெசன். அது வந்து உங்கள்கிட்ட உங்களுக்கும் நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த video. Be kind, be happy. Thank you.